கிறிஸ்துவில் பிரியமான அன்பு தேவ பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்போடு வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் எல்ஷடாய் சுவிசேஷ ஊழியத்திலிருந்து உங்களை வாழ்த்துகிறதிலே மிகுந்த சந்தோஷம். பிரியமான தேவ பிள்ளைகளே, கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. கடந்த வாரத்திலும் இந்த வாரம் வரைக்கும் கர்த்தர் நம்மை நடத்தி வந்திருக்கிறார். ஒருவேளை ஒவ்வொரு வாரமும் நாம் கர்த்தருடைய வார்த்தையை கேட்டு வருகிறோம். கர்த்தருடைய வேத வசனத்தை நாம் சிந்தித்து அல்லது தியானித்து வருகிறோம். பிரியமான தேவ பிள்ளைகளே, இந்த நாட்களிலும் நாம் கர்த்தருடைய வார்த்தையை நாம் தியானிக்க போகிறோம். தியானித்து என் அன்பு தேவ பிள்ளைகளை நாம் ஜெபிக்க இருக்கிறோம். இன்றைக்கும் கர்த்தருடைய வார்த்தை நமக்கு என்ன சொல்லுகிறது என்பதை நாம் பார்க்க போகிறோம். வேதம் சொல்லுகிறது, யோவான் எழுதிய சுவிசேஷம் 2வது அதிகாரம் 7வது வசனத்திலே வேதம் இப்படியாய் சொல்லுகிறது, இயேசு வேலைக்காரர்களை நோக்கி ஜாடிகளில் தண்ணீர் நிரப்புங்கள் என்றார். அவர்கள் அவைகளை நிறைய நிரப்பினார்கள். இங்கு இயேசு கட்டளையிடுகிறார், வேலைக்காரர்கள் செய்கிறார்கள், அற்புதம் நடக்கிறது. என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, இங்கு மூன்று காரியத்தை பார்க்கிறோம். இந்த மூன்று காரியமும் நமக்கு அவசியமான ஒரு சத்தியம் அல்லது அவசியமான வாழ்க்கைக்கு ஒரு காரியமா இருக்கு. பாருங்க, இந்த வேத வசனம் சொல்லுகிறது, இயேசு வேலைக்காரர்களை நோக்கி, இயேசு வேலைக்காரர்களிடத்துல ஒரு வேலையை சொல்லுகிறார். தனக்கு கீழே இருக்கிற வேலைக்காரர்களை பார்த்து, பணிவிடைக்காரர்களை பார்த்து ஒரு வேலை சொல்லுகிறார். என்ன வேலை சொல்லுகிறார்? ஜாடியில் தண்ணீரை நிரப்புங்கள் என்று சொல்லி. பிரியமான தேவ பிள்ளைகளே, இங்கு இயேசு கிறிஸ்து சொல்லுகிற வார்த்தையை கவனித்து பார்க்க வேண்டும். தண்ணீரை நிரப்ப சொல்லுகிறார், வேலைக்காரர்கள் நிரப்புகிறார்கள். எனக்கு அருமையான தெய்வ பிள்ளைகளே, இயேசு ஒரு வேலையை சொல்லுகிறார், அந்த வேலையை வேலைக்காரர்கள் செய்கிறார்கள். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில இயேசு கிறிஸ்து சொல்லுகிற ஒரு வார்த்தையை நான் கீழ்ப்படிந்து அல்லது நாம் கீழ்ப்படிந்து அந்த வேலையை நிறைவேற்றுகிறோமா? அற்புதத்தை கண்டடைய வேண்டும் என்று சொன்னால், ஒரு அற்புதத்தை நாம் பார்க்க வேண்டும் என்று சொன்னால், நம் சரீரத்தில் இருக்கட்டும், வாழ்க்கையில இருக்கட்டும், அல்லது ஒரு குடும்ப காரியங்களே இருக்கட்டும், ஒரு வேலையை நாம் ஒருவேளை ஒரு நன்மையை கண்டடைய வேண்டும், ஒரு மாறுதலை பார்க்க வேண்டும் என்று சொன்னால், வேதம் தெளிவாய் சொல்கிறது, இயேசு சொல்லுகிறதை செய்ய வேண்டும். எனக்கு அருமையான தெய்வ பிள்ளைகளே, இங்கு வேதம் அழகாய் சொல்லுகிறது, இயேசு கிறிஸ்து வேலைக்காரர்களை பார்த்து சொல்லுகிறார்.
ஜாடிகளில் தண்ணீரை நிரப்புங்கள் என்று சொல்லி. வேலைக்காரர் கேள்வி கேட்கவே இல்லை, வேலைக்காரர்கள் முறுமுறுக்கவும் இல்லை. வேலைக்காரர்கள் ஜாடிகளிலே தண்ணீரை நிரப்ப தொடங்கினார்கள், நிரப்பினார்கள். எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையில ஒரு காரியத்தை கற்றுக்கொள்ள வேண்டும். இயேசு கிறிஸ்து எந்த காரியத்தை சொல்லுகிறாரோ அதை கேள்வி கேட்டுக்கொண்டே இருக்கக்கூடாது. இன்றைக்கு அநேக மனிதர்கள், அநேக விசுவாசிகள் அல்லது அநேக இயேசு கிறிஸ்து ஒரு வார்த்தையை சொன்னால் அவரிடத்துல கேள்வி கேட்கிறது தான் அதிகமா வச்சிருக்காங்க. ஒருவேளை இயேசு உங்களை அழைத்து ஒரு காரியத்தை செய்ய வேண்டும் மகனே, எனக்காக நீ இந்த காரியத்தை செய்யணும் அப்படின்னு சொன்னா கேள்வி கேட்கிறவர்கள் அநேகர் உண்டு. அன்பு தெய்வ பிள்ளைகளை குடும்பத்திலேயே பார்க்கிறோம். பிள்ளைகளிடத்துல இன்றைக்கு ஒரு வேலையை சொன்னீங்கன்னு சொன்னா அந்த பிள்ளைகள் அதுக்கு பல கொஸ்டின்ஸ் கேட்கறத பார்க்கிறோம், பல கேள்விகளை கேட்கறத பார்க்கிறோம். கீழ்ப்படிந்து செய்கிற பிள்ளைகள் மிகவும் குறைவு. என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, சற்று யோசித்து பாருங்க. இங்க இயேசு கிறிஸ்து சொல்லுகிற காரியத்தை அப்படியே செய்கிற மனிதர்கள். என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, வேதம் சொல்லுகிறது, இயேசு கிறிஸ்து சொன்னபடியே செய்து சுகமான அநேகர் உண்டு. அதுல ஒருவர் தான் குருடனாகிய மனிதன். பாருங்க, ஒரு குருடனாகிய மனிதன் இயேசு கிறிஸ்துவிடத்துல வருகிறார். இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், அவனுடைய கண்களிலே சேற்றை உண்டாக்கி அதை பூசி சிலோவாம் என்னும் குளத்திலே போய் கழுவு என்று சொல்லுகிறார். வேதம் சொல்லுகிறது, என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, அவன் கழுவி அப்படியே சுகத்தை பெற்றான். இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், அதை அந்த மனிதன் அப்படியே கேட்கிறார், சுகத்தை கண்டடைகிறார். பாருங்க, நம்பிக்கை. இயேசு கிறிஸ்து ஒரு வார்த்தை இடத்துல சொல்லிவிட்டார், நீ போய் கழுவு, சுகம் உண்டாகும் என்று சொல்லி. அந்த வார்த்தையை நம்பி விசுவாசித்து அந்த மகன் சொல்கிறதை பார்க்கிறோம். பிரியமான தெய்வ பிள்ளைகளே, இங்கும் வேதம் அழகாய் சொல்லுகிறது. என் அருமை தெய்வ பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்து அழகாய் அவர்களுக்கு சொல்லுகிற வேலையை அவர்கள் செய்கிறார்கள். பாருங்க, ஒரு அற்புதம் நடக்கிறது. என்ன அற்புதம்? தண்ணீராய் இருந்த வெறும் தண்ணீராய் இருந்த அந்த ஜாடி திராட்சை ரசம் உள்ளதாய் மாறுகிறது. ஒரு மாற்றம் உண்டாகிறது. ஒரு மாற்றம் நம்முடைய வாழ்க்கையில வரணும், நம்முடைய குடும்பத்துல வரணும், செய்கிற வேலையில வரணும், அல்லது சரீரத்துல, என் சரீரத்துல ஒரு மாறுதல் வரணும். ஆண்டவரே, என்னுடைய குணாதிசயத்துல ஒரு மாறுதல் வரணும், என் சோம்பேறித்தனம் போகணும், என்னுடைய வாழ்க்கையில ஒரு மாறுதல் வரணும், நான் ஏதாயிலும் என் கிறிஸ்துவுக்காய் செய்யணும் அப்படின்னாச்சுன்னா என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, முதலாவது கீழ்ப்படிதல் அவசியம். கீழ்ப்படிதல் வேணும், நம்பிக்கை வேணும், நம்பிக்கையோட காரியங்களை நிறைவேற்ற தைரியம் வேணும். கொஞ்சம் யோசித்து பாருங்க. இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில அநேகருடைய வாழ்க்கையில பாதித்து கொண்டிருக்கிறதே கீழ்ப்படிதல் தான். முதலாவது கீழ்ப்படிதல் இல்லை, ரெண்டாவது விசுவாசம் இல்லை. என் அன்பு தேவ பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்து இங்க அந்த கீழ்ப்படிதலையும் விசுவாசத்தையும் பார்க்கிறார். வேலைக்காரர்கள் என்ன செய்கிறார்கள், வேலைக்காரர்கள் நான் கட்டளையிட்டுகிறவர்களை செய்கிறார்களா என்று பார்க்கிறார். என் அன்பு தேவ பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே வாழ்ந்த நாட்களிலே அவர் இன்றும் இங்கு ஜீவிக்கிறார், நம் மத்தியில் இருக்கிறார். உலகத்திலே மானிடராய் வந்த காலத்திலே தம்முடைய சீசர்களை அழைத்து இரண்டு இரண்டு பேரா ஊழியத்துக்கு அனுப்பி வைக்கிறார், தன்னுடைய வேலைக்கு அனுப்பி வைக்கிறார். வேதம் சொல்லுகிறது, அவர்கள் ஏன் என்று கேட்கவில்லை. ஏன் நான் போய் சொல்ல வேண்டும் சுவிசேஷத்தை, ஏன் பிரசங்கிக்க வேண்டும், ஏன் என்று ஒரு வார்த்தை கேட்கவில்லை. அவர்கள் இயேசு கிறிஸ்து அனுப்பி வைத்தது போல போகிறார்கள். அங்கு அற்புதத்தை கண்டடைகிறார்கள், அங்கு நன்மையை கண்டடைகிறார்கள். என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, இன்றைக்கும் நாமும் இயேசு கிறிஸ்து சொல்லுகிறதை கீழ்ப்படிந்து விசுவாசத்தோடு செய்யும் போது அற்புதம் நடக்கும். ஒருவேளை இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு தெய்வ பிள்ளைகளே, உங்க வாழ்க்கையில அல்லது உங்க சரீரத்துல ஒரு அற்புதம் வேணும்னா இயேசப்பா என்ன வார்த்தை சொல்லியிருக்காங்க? வேதம் சொல்லுகிறது, அவருடைய வார்த்தையினால் சுகம் உண்டு, அவருடைய வசனத்தினால் சுகம் உண்டு. இயேசு கிறிஸ்து சமாதானத்தை தருகிறார் என்று வேதம் சொல்லுகிறது. நிச்சயமாக அவர் குடும்பத்துல சமாதானத்தை தருவார். அல்லது ஒருவேளை திகைத்து போயிருக்கீங்கன்னா உங்க திகைப்பை மாற்றுவார். என் அருமை தேவ பிள்ளை, கொஞ்சம் இயேசு கிறிஸ்துவை நோக்கி பாருங்க. இந்த செய்தியை கேட்கிற வேளையில நீங்க என்ன பிரச்சனையில இருக்கீங்களோ தெரியாது, என்ன வேதனையில இருக்கீங்களோ எனக்கு தெரியாது. ஆனா ஒன்று மாத்திரம் சொல்லுகிறேன், நம்மிடத்துல கீழ்ப்படிதலும் நம்பிக்கையும் வந்தது என்று சொன்னால் இயேசு கிறிஸ்து மாறுதலை உண்டு பண்ணுவார்.
இங்கு இயேசு கிறிஸ்து மாறுதலை உண்டு பண்ணினார். என்ன மாறுதல்? தண்ணீர் திராட்சை ரசமாய் மாறிச்சு. என் அருமை தெய்வ பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கை கசப்பா இருக்கிறதா, வேதனையா இருக்கிறதா, சொல்ல முடியவில்லை, எத்தனையோ பாடுகள், எத்தனையோ பிரச்சனைகள், மற்ற மனிதரிடத்துல பகிர்ந்து கொள்ள முடியாத அளவுக்கு வேதனைகள் சூழ்ந்திருக்கிறது என்று சொல்லுகிறீர்களா? என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, அந்த வாழ்க்கை மாறி சந்தோஷம் செழிப்புமான வாழ்க்கையை தேவன் உங்களுக்கு தருவார். நிச்சயமாக சந்தோஷம் உங்க வாழ்க்கையில வரும், சமாதானம் உங்க வாழ்க்கையில வரும். இதற்கு நீங்க செய்ய வேண்டிய ஒரு காரியம், அருமை தெய்வ பிள்ளைகளே, கீழ்ப்படிதல், நம்பிக்கை, விசுவாசம் உள்ளவனாய் இரு என்று வேதம் சொல்லுகிறது. விசுவாசம் உள்ளவர்களாய் இருப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். ஜெபிப்போமா? அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நோக்கி பார்க்கிறோம் அப்பா. அருமையான இந்த வேளைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். இப்பொழுதும் என்னோடு கூட இணைந்து ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன். இதோ வேதம் சொல்லுகிறது, நீ தண்ணீராய் இருந்த கர்த்தாவே, அந்த ஜாடியில தண்ணீராய் இருந்த வெறும் தண்ணீரை திராட்சரசமாய் மாற்றினீர். திராட்சரசமாய் மாற்றுவது லேசான காரியம். இப்பொழுதும் அநேகருடைய வாழ்க்கையில பலவீனம், சுகவீனம், சரீரத்துல வியாதி, என்ன கட்டுகள், என்ன வியாதி, என்ன அவர்களை சூழ்ந்திருக்கிறதோ கர்த்தர் குணப்படுத்துவீராக. இதோ ஆரோக்கியமான வாழ்வை கர்த்தர் தருவீராக ராஜா. அது உமக்கு லேசான காரியம். மாறுதலாய் முடியட்டும். அநேகருடைய குடும்பங்கள்ல கசப்புகள் நிறைந்திருக்கிறது, அதை மாற்றும், இனிப்பாய் மாற்றும் அப்பா. எப்படி திராட்சரசத்தை போல் சுவையான திராட்சரசம் எப்படி தண்ணீரிலிருந்து வந்ததோ அப்படி வாழ்க்கையை மாற்றும். இதோ அநேகருடைய குடும்பங்கள் பிரிந்திருக்கிறது, சிதைந்திருக்கிறது, அவைகளெல்லாம் மாறுதலாய் முடியட்டும். கர்த்தர் பலத்த காரியங்களை செய்யுங்க. ஒவ்வொரு பிள்ளைகளும், இந்த வார்த்தை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் கர்த்தர் நிச்சயமாக ஒரு மாறுதலை கொடுத்து அப்பா விசுவாசத்தையும் நம்பிக்கையும் கொண்டு வருவீராக. ஒரு வாழ்க்கையில ஒரு நம்பிக்கை வரட்டும். கர்த்தர் ஆசீர்வதி. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். என் அன்பு தேவ பிள்ளைகளே, கர்த்தர் நம்முடைய ஜெபத்தை கேட்டிருக்கிறார். செயல்படுங்கள், நம்பிக்கையோடு இருங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.